mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
மாணவர்களை தாந்திரிகத்தில் ஒரு விழிப்புணர்வு, தமிழகத்தில் நிறைய இடத்துல ஒரு விழிப்புணர்வு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, நிறைய மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய, வெற்றி வெற்றிகரமாக கொல்லிமலையில் நேரடி தாந்திரிக பயிற்சி வகுப்பு ஆறு முறை தொடர்ந்து வெற்றி வகுப்பாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தாந்திரிக வேந்தன், தாந்திரிக சக்கரவர்த்தியாக இருந்து திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மணிமுருகேசன் ஐயா அவர்கள் தனவரவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு கருத்துக்களை சிறப்புரையாற்ற வருகின்றார். ஐயா அவர்களை உங்களுடைய கைத்தட்டலோடு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிகள் முழுவதும் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு யாராவது ஷேர் பண்றனாலும் mm ஆன்மீக கலச யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. ஆகையால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்க்க விரும்ப இருக்கிறவங்க எல்லாருமே இந்த mm ஆன்மீக கலச யூடியூப் சேனலை பார்த்து கண்டுகளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பொழுது ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். அதாவது இப்போ நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேடைக்கு பின்னாடி மிகப்பெரிய வலியும் வேதனைகளும் இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த சென்னையில் வந்து ஏறக்குறைய ரெண்டு மூணு வருஷங்களாக தொடர்ந்து வந்து இந்த நிகழ்ச்சிகளை நம்ம செய்யணும், இங்கே பண்ணணும்னு நினைக்கும் போது எல்லாமே மிகப்பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுவரையில யாருமே இது மாதிரி பண்ணது கிடையாது, அதிகபட்சம் பத்து பேர் வந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம், எவ்வளோ பேர் முயற்சி பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நேற்று நாங்கள் நைட்டு அங்கேருந்து கிளம்பும் போதே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு கால் கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம். இவ்வளோ பெரிய கல் யாரோ ஏற்று வேகமாக வந்து கண்ணாடியில் அடிச்சிட்டாங்க. கண்ணாடியே நொறுங்கி போயிடுச்சு. அப்படியே அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கண்ணெல்லாம் காயாயிருச்சு. ஸோ முதல்ல நாங்கள் அங்கேருந்து சென்னைக்கு வரலாம்னு நினைக்கும் போதே எங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள். அந்த கண்ணாடி யார் அடித்தாங்க, எங்கேருந்து அடிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் உள்ளே வந்து எவ்வளோ பெரிய கல் வந்து விழுந்துருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து எதிரிகள் எந்த ரூபத்தில் எங்களுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிற அரசியலை தாண்டி போயிட்டு இருக்குது இது. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் வந்து சென்னையில் வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இப்போ என்ன என்ன பிரச்சனை எல்லாருமே கேட்குற மாதிரி கரூரில் வந்து ஒருத்தர் மிகப்பெரிய லெவலில் இரநூறு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு ஹாலை கட்டி வச்சுட்டு எப்போ வருவீங்க, எங்களுக்கு நிகழ்ச்சி தொடங்கி கொடுப்பீங்கன்னு கேட்குறாரு. திருச்சியில் அதே மாதிரி கேட்குறாங்க, மதுரையில் அது மாதிரி கேட்குறாங்க. மொத்தம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பதினோரு பன்னிரெண்டு இடங்கள்ல வந்து இந்த மாதிரி வந்து ஐயாவுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய கிளாஸ் எடுக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. ஒரு சில சமயங்கள்லாம் மறந்து போய் அவர் வீட்டுக்கு போகிறது போல கிளாஸ் எடுத்துட்டு வெளியிலலாம் போயிடுறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து மக்களுக்காகவே சேவை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய முகுந்தன் முரளி ஐயா அவர்கள். அதே சமயத்தில் இவரை பொறுத்தவரை என்ன பிரச்சனை அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு வந்து பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். எப்போ பார்த்தாலும் ஜோதிட நிகழ்ச்சிகள் தான் முக்கியத்துவம் கொடுப்பார். ஜோதிடத்துக்காகவே தன்னை வாழ்க்கை வந்து அர்ப்பணிக்கிறாருன்னா அது முகுந்தன் முரளி மட்டும்தான் சேரணும். இது வந்து புகழ்ச்சிக்காக சொல்ல, உண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். நீங்க பாருங்க, அவருடைய குடும்ப நிகழ்வுகளை பாருங்க, குறைஞ்சபட்சம் பத்து டு பதினஞ்சு பேர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அங்க சாப்பாடு கூட பாத்தீங்கன்னா லிமிட்டா தான் இருக்கும். ஆனா இந்த ஜோதிட நிகழ்ச்சிக்கு வந்துட்டாங்க பாத்தீங்க அப்படின்னா இருக்கிறதுல மொத்தம் எத்தனை ஐட்டமோ முடிஞ்ச அளவுக்கு ஃபில் பண்ணிடுவார். இலை பத்தலன்னு சொன்னா மட்டும்தான் அதை ஃபில் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்தின் மீது தீராத அன்பும் காதலும் இருக்கக்கூடியவர் அவர் மட்டும்தான், ஜோதிடத்தை நேசிக்கக்கூடியவர். ஸோ அப்படி இருக்கக்கூடியவர் வந்து ஜோதிட கருத்துக்கள் வந்து தமிழகம் முழுவதும் கொண்டு போகணும்னு எத்தனை பேர் நினைப்பாங்க. நமக்கு எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் அப்படிம்பாங்க. நேற்று அந்த கண்ணாடி உடஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டோம். என்ன ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு. அதெல்லாம் ஐயா இதெல்லாம் வந்து கடந்துதான் வரணும், இதோட பெருசு பெரிய விஷயங்கள்லாம் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து வந்துட்டு இருந்தோம் நம்ம. ஸோ அது மாதிரி வந்து தமிழகம் முழுவதும் மிக விரைவில் வந்து நிச்சயமாக நமது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி தமிழ்நாடு மட்டும் இல்லை, சிங்கப்பூர் மலேசியாவிலேயும் வந்து கடந்த மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் வகுப்புகள் நடக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சிங்கப்பூர்லேருந்து வந்தவங்களும் இருக்காங்க, மலேசியாவிலேருந்து வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் வந்து அவருடைய புகழ் போயிட்டு தான் இருக்குது. அவருக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவருடைய பணிகள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் இருப்பார், மத்தியானம் ஒரு ஊரில் இருப்பார், சாயந்தரம் ஒரு ஊரில் இருப்பார். பார்த்தா இந்த பக்கம் ஒரு போஸ்டர் வரும், அந்த பக்கம் ஒரு போஸ்டர் வரும். இதே மாதிரி தொடர்ந்து அவருடைய வேலைகளை பார்க்கறது கூட ஒரு நேரம் இல்லாமல் தான் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. யாருமே வந்து இந்த அளவுக்கு ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் வந்து நான் பார்த்தது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்தின் மீது அன்பு இருக்கக்கூடியவர். ஸோ இந்த சென்னை மா மாதாந்திர கூட்டத்தை பொறுத்தவரையிலும் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே இது வந்து மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அடையுங்கிறது எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார ஏறக்குறைய ஒரு இரநூறு பேருக்கு மேலே ஜாயின் ஆயிட்டாங்க. எதுக்கு ஜாயின் பண்ணாங்கன்னு தெரியாம ஒரு வேலை பண்ணியிருப்பாங்கன்னா, ஐயா நாங்கள் சேலத்தில் சென்னையில் இருக்க கூட கலந்துக்கிறோம் கலந்துக்கிறோம் எல்லாருமே பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் இப்போ பிளான் பண்ணது என்னன்னா, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் வரலாம் நாங்கள் பிளான் பண்ணோம். காலையில் ஒரு பதினோரு மணிக்கே நூறு பேரை தாண்டி போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் வந்துகிட்டே தான் இருக்காங்க. இன்னும் நம்ம சிறப்பழைப்பாளர்லாம் யாருமே வரல. அவங்க கூட ஒவ்வொருத்தர் கூட குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் வந்தாங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் அந்த அரங்கம் ஃபுல்லாக நிறையறதுக்கு நமக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். சரி, ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி செல்வ வளம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தாலும் சரி, நமக்கு கண்டிப்பாக கருத்துக்கள் வேணா இங்கே இலவசமாக கிடைக்கும். நம்ம வரத்துக்கான ஆட்டோ பேரு மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம காசு சம்பாரிச்சு தான் பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து காணிக்கையை வச்சு ஜோதிடம் கேட்குறாங்களான்னு பார்த்தா இல்லை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை மட்டும் தான் நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க. ஐயா இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருக்குது, இப்படி இருந்தால் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, இது கரெக்டா இல்லையா, இந்த யூடியூப் சேனல்ல இதை சொன்னாங்க, இந்த சேனல் இதை சொன்னாங்கன்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணிடுறாங்க, டவுட்டை கேட்கறதுக்காக மட்டும்தான் வராங்களே தவிர ஜோதிடத்தை யாரும் முழுவதுமாக நம்பி வருவதில்லை. முதல் விஷயம் என்னன்னா, நவகிரக வழிபாடு அவசியம். நாமல் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அனைவருமே நவகிரக வழிபாடு ஒரு ஒரு அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் நவகிரகங்களை வழிபாடு செய்யணும். ரொம்ப ரொம்ப அவசியம் அது.
நவதானியங்கள், நவகிரகத்துக்கு உண்டான தானியங்களை அவசியம் நம்ம உணவுப் பொருள்களாக எடுத்துக்கணும். இதுவும் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த உணவு தானியங்களை பொறுத்தவரையிலும் கிரகங்கள் வந்து நல்ல கிரகம் கெட்ட கிரகம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒன்பது நவதானியங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது தான். ஒவ்வொரு கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள் எப்பெல்லாம் குறையுதோ அப்பதான் நமக்கு உடல் நலம் பாதிக்கப்படும், மூளை சோர்வடையும், மனசு தடுமாற்றம் அடையும். அப்ப நம்மளால கரெக்டாக உழைக்க முடியாது, நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்மளால ஈட்ட முடியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த நவதானிய உணவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அசுர விதமான வளர்ச்சியும் நமக்கு மூளைக்கு புத்துணர்ச்சியும் கொடுக்கும், மன ரீதியான குழப்பங்களை சரி பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால வந்து நவதானியங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறதும் நவகிரக ஸ்தலங்களுக்கு பரி வழிபாடுகள் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம போயிட்டு வரணும். எல்லாருக்கும் இல்லாத மிகப்பெரிய குடுப்பனைகள்லாம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் நவகிரகங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள் இருக்குது உலகத்திலேயே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூத ஸ்தலங்களும் நம்ம இந்தியாவுக்குள்ள தான் இருக்குது, தமிழ்நாட்டிலேயே நாலு இருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தலங்களெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு கூட நம்மளால் அடுத்த லெவலுக்கு போக முடியல அப்படின்னா அதை நம்ம வந்து முழுமையாக நம்ம நம்பல அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு ஒரு முறை வருடத்திற்கு ஒரு முறை போயிட்டு வருவதும், ஒன்பது கிரகங்களுடைய நவகிரகங்களுடைய ஆலயங்களுக்கு ஒரு முறை போயிட்டு வருவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா கிரகங்களும் நிச்சயமாக நமக்கு நன்மைகளைத்தான் தரும், மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கும். நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துல வந்து ஒரு சில விஷயங்களை வந்து தெளிவாக தெரிஞ்சுட்டு தானே வந்திருக்கோம். ஒன்பது பீரியடு எட்டு பீரியடுன்னு பிரிப்பாங்க, தமிழ் பீரியடு இங்கிலீஷ் பீரியடுன்னு பிரிப்பாங்க. இந்த ஒவ்வொரு பீரியட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. தமிழ் வாத்தியார் நல்லா சிரிச்சுட்டு பேசுவார், அடுத்து இங்கிலீஷ் வாத்தியார் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார், கணக்கு வாத்தியார் அடிப்பார். ஸோ அப்போ நீங்கள் சின்ன வயசுல இருந்தே இந்தந்த பீரியட்ல இந்தந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கோம். அப்போ ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு செயல்படும் பொழுது அந்த விஷயங்களை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியாது இல்லையா? அப்போ சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறங்கிறத ப்ரிப்பேர் ஆயிடுறோம். மேக்ஸ் வந்தாருன்னா கண்டிப்பா அடிப்பார், கண்டிப்பா கேள்வி கேட்பார், அடிப்பாருன்னு நம்ம ப்ரிப்பேர் ஆகி தானே வரோம். அப்ப இந்தந்த கிரகங்கள் வரும்போது இந்த வேலைகளை செய்யும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல நம்ம வந்து நம்மளை மாத்திக்கிட்டு அதற்குண்டான பாதையில பயணம் பண்றது சிறப்பா, இல்ல அதை வந்து தவிர்த்துட்டு வெளியில போலாம்னு நினைக்கிறது சிறப்பா? ஸோ சின்ன வயசுல இருந்து நம்ம பழகின விஷயங்களை சரியா ஃபாலோ பண்ணோம்னாவே போதுமானது, வேற எதுவுமே தேவையில்லை. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை தவறு செய்யறோம். என்னன்னா நம்மளுடைய முதல் வருமானம் எவ்வளவுங்கிறது யாருமே எழுதி வைக்கிறது கிடையாது. இன்னைக்கு என்னுடைய வருமானம் இது இது எவ்வளோன்றது யாருமே எழுதி வைக்கிறது கிடையாது. முதல் விஷயம் அதை எழுதி வைக்கணும். என்னுடைய வருமானம் இவ்வளவு, நான் இன்றைய நாளில் இவ்வளவு செலவு செஞ்சிருக்கேங்கிறத முதல்ல ஒரு நோட்டு போட்டு எழுதி வைக்கணும். யாரெல்லாம் கணக்கு போட்டு எழுதி வைக்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவாங்க. ஏன்னா இது வந்து என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் எவ்வளோ எடுத்து வந்திருக்கோம், நீங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், மீதி எவ்வளோ இருக்குதுங்கிறத நமக்கு தெரியணும். அதே மாதிரி நம்மளுடைய சேமிப்பு எவ்வளவு, நம்மளோட அடிப்படை செலவுகள் எவ்வளவு, இதுல அவசியமான செலவுகள் எவ்வளவு, அவசியம் இல்லாத செலவுகள் எவ்வளவு, இது எல்லாமே நீங்க கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா பணம் வரும். அதே சமயத்துல நமக்கு நம்ம எல்லாருமே பெரியவங்க என்ன சொல்றாங்க, இப்ப கிரிவலம் போயிட்டு வந்தோம்னா நமக்கு எல்லா விதமான பாவங்களும் போகுது அப்படின்னா ஏன் போகுது? உடலை வருத்தி நீங்க செய்யக்கூடிய செயல்கள் கர்மாவானது. அதாவது மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளிகள் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கல் உடைக்கக்கூடிய தொழிலாளிகள் எடுத்துக்கோங்க, கூலி தொழிலாளிகள் எடுத்துக்கோங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் வேலை செய்யாதா? அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து கடைசி வரலுமே ஒரே மாதிரி தானே போயிட்டு இருக்காங்க. பெரிய வளர்ச்சியும் கிடையாது, பெரிய வீழ்ச்சியும் கிடையாது இல்லையா?
காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து உடல் உழைப்பை கொடுக்குறாங்க. இப்போ பதினாலு கிலோமீட்டர் வந்து நீங்க கிரிவலம் சுத்தி வரும்போது உங்க உடல் உழைப்பை கொடுக்குறீங்க. உடல் உழைப்பை கொடுக்கும்போது கர்மா வேலை செய்யுது. இங்க இருந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க பிரச்சனை சரியாகும்னா ஒரு பெரும் தொகையை செலவு பண்ணிட்டு இங்க இருந்து அவ்வளவு தூரம் டிராவல் பண்றீங்க. உடல் அலைச்சல், பொருளாதார இழப்பு, இது ரெண்டும் சரியாக போச்சுன்னா கர்மா வேலை செய்யுமா? அப்ப நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம அடிப்படையா இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சோம்னாவே கர்ம வினைகள் வந்து ஈஸியாக மீண்டு வெளியில வந்துடலாம். ஒவ்வொரு ஆலயங்களும் தூரம் தூரமா ஏன் வச்சாங்க? ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளார வச்சு இந்தந்த ஊர்ல இந்தந்த பஸ்ல இந்த ஊருக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டுற மாதிரி எல்லா கோயிலையும் வச்சு கட்டிருக்கலாம் இல்லை, ஏன் தூரம் தூரமா வச்சாங்க? ஒவ்வொரு இடங்கள்லையுமே ஒவ்வொரு விதமான கதிர்வீச்சுகள் விழுவும். இப்போ நமக்கு வந்து செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் குறைவாக இருக்குது அப்படின்னா ரத்த ஓட்டம், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், நிலபலம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், அண்ணன் தம்பி உறவுகள் பிரச்சனைகள் வரும். அப்படின்னா அதற்கு உண்டான ஹார்மோன்கள் சரியா செயல்படாது. இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், லேசர் கதிர்வீச்சுகளை தான் சிகிச்சையே கொடுக்குறாங்க. அது ஒவ்வொன்றுமே இப்போ ப்ளூ கலர்ல ஒரு லேசர் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வாதம் இது மாதிரி சார்ந்த விஷயங்களை சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், அது மாதிரி ஒவ்வொரு லேசர் அந்த ஒளி தான் வந்து நம்ம உடல் உடல் ஆதாரத்தை வந்து சரி பண்ணி கொடுக்குது. அது மாதிரி ஒன்பது கிரகங்களையும் நம்ம சரியான முறையில பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னாவே, ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான தானியங்கள் எடுத்துட்டு வந்தோம்னாவே நம்மளுடைய அடிப்படை சரியாயிரும். அதுக்கப்புறமா நமக்கு யோகம் தரக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் யோகம் தரக்கூடிய விஷயங்கள், பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன் அப்படின்னா முதல்ல நீங்க வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிறது பிளான் பண்ணக்கூடாது. பணம் ஆல்ரெடி எனக்கு வர வேண்டியது பெண்டிங்கில் இருக்குதுன்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர நான் பணம் சம்பாதிக்கணும் இப்படின்ற ஒரு பிளான்ல பண்ணவே கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல இருக்கிற பணத்துக்கு நம்ம கணக்கு வச்சிருக்கணுமா? எத்தனை பேரோட திடீர்னு உங்க பாக்கெட்ல எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா தெரியல அப்படிம்போம். அதே மாதிரி அந்த கேஷ் எல்லாம் கொண்டு போய் கரெக்டாக வந்து கேஷ் பாக்ஸ்னு ஒரு இடத்துல வைக்கிறோமா? வைக்கவே மாட்டோம். பெட்ரூம்னா கரெக்டாக பெட்ரூம்னு தனியாக ஒன்று வச்சிருப்போம், கிச்சன் ரூம் வச்சிருப்போம், டைனிங் ஹால் வச்சிருப்போம். டைனிங் ஹால் யூஸ் பண்றோமோ யூஸ் பண்ணலையோ டைனிங் ஹால்னு ஒன்று இருக்கும், பெட்ரூம்னு ஒன்று இருக்கும், ரெஸ்ட் ரூமுக்கு போகிறதுக்கு தனியாக வச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் தனித்தனியாக ரூம் வைக்கிற மாதிரி பணம் வைக்கிறதுக்கு என்னைக்காவது நான் ஒரு தனி அறையை உருவாக்கி வச்சிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஃப்ரிட்ஜ் மேலேயும் பணம் வைப்போம், சட்டை பாக்கெட்லையும் பணம் இருக்கும், பர்ஸ்லையும் பணம் இருக்கும், டேபிள் மேலே இருக்கும், டைனிங் டேபிள் மேலே இருக்கும். எங்கேயாவது வந்து நம்ம எங்கே பேசிட்டு இருக்கிறோமோ டிவி மேலே கூட வச்சுட்டு போயிடுவோம். அந்த பணத்திற்கு உண்டான மரியாதையை நம்ம எந்த இடத்துலையுமே தரது கிடையாது. ஸோ முதல் விஷயம் வந்து பணம் சேமிக்கிறதுக்குன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக வசதியாக இருந்தால் தேக்கு மரத்தில் சின்னதாக ஒரு பெட்டி செஞ்சு அதில் வந்து பணத்தை சேமிக்கலாம், முதல் விஷயம். அது முடியாதவர்கள் வெல்வெட்டு துணி இருக்கும், பச்சை கலர் வெல்வெட்டு துணி அல்லது மஞ்சள் கலர் வெல்வெட்டு துணி, இது ரெண்டுல ஏதாவது ஒரு வெல்வெட்டு துணியை எடுத்து பை மாதிரி தயார் செஞ்சுட்டு அதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் சின்ன சின்ன லெவலில் ஒரு பத்து கிராம் அஞ்சு கிராம்ல சந்தன கட்டை கிடைக்கும், கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு சந்தன கட்டையை வாங்கி அதில் போடுங்க. ஆறு எண்ணிக்கையில் ஏலக்காய் வாங்கி அதில் போடுங்க. அதே சமயத்தில் கிராம்புன்னு சொல்லக்கூடியதை ஒரு மூணு எண்ணிக்கையில் போடுங்க. கொஞ்சமாக வெந்தயம், அதே மாதிரி பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடியதெல்லாம் போடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகர்ஷண சக்தி அதிகம். இப்போ மிளகாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, மிளகாய் வந்து எவ்வளோ பெரிய வசதியான ஆளாக இருந்தாலும் கடிச்சானா காரம் வரதான் செய்யும், பிச்சைக்காரனாக இருந்தாலும் கடிச்சா காரம் வரதான் செய்யும். அதுக்கான தன்மையிலிருந்து அது மாறாது. அதுபோல இந்த மூலிகைகள் எல்லாமே ஆக்கர்ஷண சக்தி அதிகம். அதுக்குள்ள எதை போடுறீங்களோ அதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ பெரும்பாலான இடங்கள்லாம் பாருங்க, எங்கேயாவது வெளியில முக்கியமான வேலைகளுக்கு போகும்போது மஞ்சள் கிழங்கை வந்து பாக்கெட்ல வச்சுட்டு போவாங்க, எலுமிச்சம்பழத்தை வந்து பாக்கெட்ல வச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான இடங்களுக்கு பார்த்தா அருகம்புல் எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு போவாங்க, திருநூற்று பச்சிலை எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு போவாங்க. இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உடம்பு வேர்வை வரும்போது ஸ்மெல் வரும்போது பாடி ஸ்ப்ரே அடிச்சிட்டோம்னா என்ன போவோம், அந்த ஸ்மெல் போயிட்டு பாடி ஸ்ப்ரே நல்ல வாசனை கொடுக்கும் இல்லையா? அது மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, எதிர்மறை சக்திகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்சர்வ் பண்ணி அதை வச்சுக்கும். நமக்கு வந்து அந்த தாக்குதல் இருந்து நம்ம வெளியில கொண்டு வரதுக்கு ஆரம்பிக்கும். எத்தனை பேர் வந்து நம்ம வீடுகளில் வந்து மாவிலை தோரணங்கள் கட்டுறோம்? மாவிலை தோரணங்கள் யாருமே கட்டுறதே கிடையாது. வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிரவாரையில் மாவிலை தோரணங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னாவே செல்வ வளம் பெருகும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரையில், அதுவும் பரணி நட்சத்திரம், பூரா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் வர நாட்களில் கல்லுப்பு வாங்கி அந்த சுக்கிரஹோரையில கொண்டு போய் கல்லுப்பு கொட்டிட்டு வந்தீங்கனாலுமே உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். அதே மாதிரி வீட்டில் எட்டு திக்குகளையும் வந்து ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் கல்லுப்புகளை வைக்கலாம். கல்லுப்புக்கு ரெண்டு விஷயங்கள் உண்டு. ஒன்று, மகாலட்சுமி வந்து ஈர்த்து கொண்டு வரும், நெகட்டிவ் எனர்ஜி ஈர்த்து வச்சுக்கும். நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குதுன்னா கல்லுப்பு வச்சிங்க அப்படின்னா மூணு டு நாலு நாட்குள்ள கரைஞ்சி தண்ணியாக வந்துடும். அப்போ நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு மூணு டைம் நாலு டைம் வந்து எல்லா எட்டு கார்னர்லையும் கல்லுப்பு வச்சுட்டு வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அதான் ரெஸ்ட் நம்ம டாய்லெட்டில் சொல்ல பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் கம்பல்சரி கல்லுப்பு வைக்கணும். இது வச்சிங்கனாவே நெகட்டிவ் எனர்ஜி டோட்டலாகவே வெளியில் போயிடும். அதே சமயத்தில் வீடுகளில் கம்பல்சரி எப்பவுமே வெள்ளை குங்குளியம் வெண்கடுகு சாம்பிராணி அவசியம் போடணும். இது ரெண்டு வந்து எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களுமே வந்து மாற்றும். எப்படி வீடுகளில் எப்படி எதிர்மறை ஆற்றல் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிவி சீரியலில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அழுகிற மாதிரி வேலைகள் தான் வருது. ஸோ அது வந்து நம்ம எப்படி ஓம் நமச்சிவாய மந்திரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடினா வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதுன்னா, அழுகிற சீனே ஓடிட்டு இருந்துச்சுன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் வரத்தானே செய்யும். அதே மாதிரி இப்போ வீடு வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சம்ப வீடு பில்டிங்கை கட்டும்போது சம்பளம் சரியாக கொடுக்கல அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், திட்டிகிட்டே கட்டுவான். இந்த ஆள் இன்னைக்கு சம்பளம் கொடுப்பான்னு நினைச்சு அவன் கொடுக்காம போயிட்டான், இன்னைக்கு எப்படி பண்ணுறது, அவன் திட்டிகிட்டே கட்டுவான். பெயிண்ட் அடிக்கிறவன் திட்டிகிட்டே வேலை செய்வான். அப்போ அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக பதிவாகும் அங்கே. ஸோ இதுக்கு தான் வந்து பூமி பூஜை, ஹோமம் ஹோமம் அதெல்லாம் பண்ணி நம்ம சரி பண்ணி பண்ணிக்கிறோம். இது ரெகுலராகவே நம்ம ஹோமம் பண்ண முடியும், பத்து பத்தாயிரம் ரூபா போட்டு செலவு பண்ண முடியாது இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்காகவது வெள்ளை குங்குளியுமே வெண்கடுகும் ரெகுலராக சாம்பிராணி போட்டுவாங்க. காலையில சாயந்தரம் ரெண்டு வேளையில ஏதாவது ஒரு வேளை போட்டு வந்தீங்கன்னா கூட போதும், வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் ஆட்டோமேட்டிக்காக வெளியில போயிடும். கெட்டவன் ஒருத்தன் வெளியில போயிட்டாவே நல்லவன் ஆட்டோமேட்டிக்காக வந்துருவான். எங்க நெகட்டிவ் எனர்ஜி இல்லையோ அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி தானா வந்துடும். பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த ரெண்டே ரெண்டு விஷயம், இந்த வெள்ளை குங்குளியும் வெண்கடுகு, இது ரொம்ப மிஞ்சி போனா ஒரு நூறு ரூபாய்க்குள்ள தான் வரும். இதை நீங்க ரெகுலரா பொறுப்பா போட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஓகே, அங்க வந்து நல்லா படுத்தா நல்லா தூக்கம் வருது, நல்லா பசிக்குது, வீட்டுல இருந்தா பீஸ்ஃபுல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற உணர்வுகள் எப்ப தோணுதோ அதுக்கப்புறமா அதே சாம்பிராணியில வெண்கடுகு வெண்கடுகும் வெண் வெள்ளை குங்குளியுமே போட வேண்டாம், கொஞ்சமா ஜவ்வாதும் ஏலக்காயும் தூள் பண்ணி போடுங்க. இதை போடுறதுக்கு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா செல்வ வளம் பெருகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த சாம்பிராணி தூபத்திலே ரெண்டு விஷயங்களை நீங்க கரெக்ட் பண்றீங்க. மூணாவது, வீட்டினுடைய உள்பகுதி வாசப்படியிலிருந்து உள்நோக்கி கொஞ்சமா பன்னீர், அதுல ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள், இது மூணு நல்லா மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லா தெளிச்சிட்டு வாங்க. வாரத்துல ரெண்டு நாளைக்கு தெளிங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களை தெளிங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு செல்வ வளம் பெருகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். எப்பவுமே வீட்டுக்குள்ளார ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா அங்க எல்லா பிரச்சனையுமே சரியாக ஆரம்பிச்சிடும். நெகட்டிவான எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு வந்தாலுமே காசு பத்தாது. நல்லா ஓடிட்டு இருக்கக்கூடிய ஃபேன் திடீர்னு ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அது நமக்கு தேவையில்லாத செலவு. நல்லா எரிஞ்சிட்டு டியூப் லைட் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா தேவையில்லாத செலவுகள். அப்ப தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம பாசிட்டிவான விஷயங்களை அந்த இடத்துல நம்ம செய்யறோம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லா வீடுகள்லையுமே தொட்டி செடி வளர்த்துறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இந்த அது இல்லாத எங்கேயுமே கிடையாது. ஈஸியாக தொட்டி செடிகள் வளர்த்தலாம். சும்மா நிழல் நிழலுக்குள்ளாரியே, அதாவது ஏசி ரூமுக்குள்ளார வளர்ற மாதிரி செடிகள் இருக்குது. அதே சமயத்தில் வெளியில வந்து ஹாலில் வச்சு வளர்த்துற மாதிரி செடிகளும் நிறையா இருக்குது. இதில் வந்து துளசி செடி, மல்லிகைப்பூ செடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே நெகட்டிவ் எனர்ஜி இழுத்துக்கிட்டே இருக்கும். அது நெகட்டிவ் எனர்ஜிங்கிற வைப்ரேஷன் அங்கே இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடியது அந்த துளசி செடி, தொட்டால் செடி செடி, அந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, எந்தெந்த விஷயங்களை வந்து நம்ம இப்போ ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து மாற்ற முடியாது, இடிக்க முடியாது, இந்த ஒரு சில விஷயங்களை செய்ய முடியாத இடங்கள்ல இந்த மாதிரி வந்து தொட்டி செடிகளை வாங்கி வச்சு நீங்கள் வந்து பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம். இது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி வந்து உள்வாங்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரி கத்தாழை, கத்தாழை எல்லாமே நம்ம என்ன பண்ண முகத்துக்கு பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி உடல் குளிர்ச்சிக்காக பயன்படுத்துகிறோம். கத்தாழை வந்து பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். கத்தாழை செடி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் தடை வராது. அந்த மாதிரி வேலைகளை அது செஞ்சு கொடுக்கும். மல்லிகைப்பூ செடி அதே மாதிரி தான். தினந்தோறும் ஒரே ஒரு மல்லிகைப்பூ இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் பணம் வைக்கிற பெட்டியில் மட்டும் போட்டு வந்து பாருங்க. இது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா விஷம் கூட ஒரு சொட்டுங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் ஒரு ஐநூறு கிலோ வீட்டுக்கு ஆளையும் கொண்டு போடும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். முதல் விஷயம், நவகிரகங்களால் உண்டாகக்கூடிய கோளாறுகள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நவகிரகங்கள் வழிபாடுகள் செய்யறது, நவகிரக தானியங்கள் எடுத்துக்கிறது. இது ரெண்டுமே பண்ணிக்கிறீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தால் நவகிரக சமித்துகளை வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் ஏதாவது வந்து ஹோமங்கள் பண்ணாங்கன்னா சமித்துகளை வாங்கி கொடுங்க. அதை கொடுத்தீங்கனாலும் உங்க பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். இல்லையா வஸ்திரங்களை வாங்கி தானமாக கொடுங்க. வஸ்திரங்கள் தானமாக பண்ணீங்க, அதாவது நவகிரக வஸ்திரங்களை வாங்கி தானமாக கொடுத்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம ரொம்ப எளிமையான விஷயங்களை செஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணிக்கலாம். நம்ம எப்பவுமே என்ன யோசிப்போம் அப்படின்னா, சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம காதில் எப்பவுமே கேட்காது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஐயாயிரத்தி ஒரு ரூபா கட்டிட்டு உட்காந்து சொன்னீங்கன்னா அதே எலுமிச்சை மரத்தை எடுத்து தலையை சுற்றி போடுங்கன்னு சொன்னோம்னா பவ்யமாக பண்ணும். காரணம் என்னன்னா நம்ம நம்ம எப்பவுமே இதுதான் உயர்வு, இப்படி தான் இருக்குன்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடுறோம். ஸோ அதனால நவகிரக வழிபாடுகள், நவதானியங்கள் எடுத்துக்கிறது, அதே சமயத்தில் வீடுகளில் வெண்குங்கு வெள்ளை கடுகு வெண்குங்குளியம் ரெண்டும் போட்டு வர்றது, இதெல்லாம் ஓரளவுக்கு சரியானதுக்கு அப்புறமா வந்து இந்த தீர்த்த பொடிகளை பயன்படுத்தி தீர்த்தம் தெளிச்சுட்டு வருது. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் மாதாந்திர கூட்டம் வந்து நம்ம சென்னையில் நடக்கக்கூடிய முதல் மாதாந்திர கூட்டம் ரெண்டாவதாக பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அன்பு சகோதரர் மதிப்பு மரியாதை கூடிய மூந்தன் முரளி அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை போற்றி சந்தன மாலை அணிவித்து சிறப்பிக்குமாறு பரிகார சக்கரவர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். எல்லாருக்கும் டீ வந்துருச்சா? எல்லாருக்கும் டீ வந்துருச்சா? எல்லாருக்கும் டீ வந்துருச்சா? சத்தம் பத்தலையே. ஓகே.
பதிவு செய்த நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக.